மாணவர்கள் ஒரு பள்ளியில இருக்கிற சொல்றீங்க, அங்க ஓராசிரியர் தான் இருக்கிறார்கள் அப்படின்னு குறிப்பிடுறீங்க. எத்தனை ஆசிரியர்கள் தேவைப்படுவாங்க தோராயமாக?
ஒரு பள்ளியில, ஆரம்ப பள்ளியில 5 வகுப்புகள் இருக்கின்றன. 1ஆம் வகுப்பிலிருந்து 5ஆம் வகுப்பு வரை ஒவ்வொரு வகுப்புக்கும் ஒரு ஆசிரியர் இருக்கிற ஒரு நடைமுறை தான் எப்போதும் இருக்கிறது. குறைந்தபட்சம் 5 ஆசிரியர்கள் இருக்க வேண்டும். அது இல்லை என்றால் இப்போது பயிற்றுவிக்கிற முறையில் 3 ஆசிரியர்களாவது இருந்தால்தான் அந்த பள்ளியை ஓரளவுக்காவது நன்றாக நடத்த முடியும். ஒரு ஆசிரியர் வைத்து 5 வகுப்பு மாணவர்களுக்கும் நீங்கள் ஒரே நேரத்தில் பாடம் எடுக்க வேண்டும் என்று சொன்னால் அது நிச்சயமாக முடியாது. 83 பள்ளிகள் அப்படி ஓராசிரியர் பள்ளிகளாக ஆதிதிராவிடர் நலத்துறையில் இருக்கின்றன என்று அரசு கொடுத்திருக்கிற பதிலிலேயே இருக்கிறது. 134 பள்ளிகள் இருந்தது, அதை குறைத்திருக்கிறோம் என்று. ஒரு பள்ளி கூட ஓராசிரியர் பள்ளியாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அந்த பள்ளியிலே இருக்கிற மாணவர்களுடைய கல்வி கடுமையாக பாதிக்கப்படும். எனவே இதை போர்க்கால நடவடிக்கையாக அரசு இதிலே கவனம் செலுத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது வேண்டுகோள். இந்த மாவட்டத்தில் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுக்க அதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். இந்த துறைக்கு ஒதுக்கப்படுகிற ஆதிதிராவிட பழங்குடியினர் நலத்துறைக்கு ஒதுக்கப்படுகிற நிதியில 75 விழுக்காடு நிதி இந்த பள்ளிகளுக்கும் விடுதிகளுக்கும் தான் செலவிடப்படுகிறது. எனவே அப்படி இருக்கும்போது இதில் நிதி பிரச்சனை ஏதும் இல்லை. எனவே இந்த பணியிடங்களை நிரப்பி நடவடிக்கை எடுக்க வேண்டும். குறிப்பாக பழங்குடியினரை பொறுத்த முறையில நம்முடைய மாவட்டத்திலே தான் வல்னரபிள் குரூப் என்று அதிலேயும் மிகவும் பாதிக்கப்பட்ட குழு என்று அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிற இருளர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கென்று சிறப்பு பள்ளிகள் எதுவுமே இல்லை. ஏகலைவா பள்ளி என்று ஒன்றிய அரசு நடத்துகிறது. அது அங்கே மலையிலே மட்டும் இருக்கிறது. கல்ராயன் மலையில ஒரு பள்ளி இருக்கிறது. நான் தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் விழுப்புரத்திலே ஒரு ஏகலைவா பள்ளி வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிறேன். ஒன்றிய அரசு கொடுக்கவில்லை என்றாலும் நம்முடைய தமிழ்நாடு அரசு இருளர் மாணவர்களுடைய கல்விக்காக சிறப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர்கள் இந்த முறை அவர்களுக்கென்று ஒரு 400 வீடு கட்டுவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்து பட்ஜெட்டில் அறிவிப்பு செய்திருக்கின்றார்கள். அது மட்டுமே போதாது, இங்கே இருக்கிற இருளர் மக்களுடைய வீட்டு தேவை, அது குறிப்பாக பட்டா தேவை, அதுபோல் அவர்களுக்கு கல்வி சான்றிதழ் தேவை, இவற்றை ஏற்கனவே முதலமைச்சர் அவர்களுடைய சிறப்பு நடவடிக்கையின் காரணமாக விரைந்து அதிலே நம்முடைய மாவட்ட ஆட்சியரும் நடவடிக்கை எடுத்திருக்கின்றார். மாண்பு முதல்வர்கள் இங்கே வந்தபோது அவர் கையாலேயே நூற்றுக்கணக்கான இருளர் பழங்குடியின மக்களுக்கு பட்டா வழங்கப்பட்டது. ஆனாலும் இங்கே இருக்கிற ஒட்டுமொத்த இருளர் சமூகத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் வீட்டு மனை பட்டா வழங்கி அவர்களுக்கு வீடு கட்டி தருவதற்கான சிறப்பு நடவடிக்கையை நம்முடைய தமிழ்நாடு அரசு எடுக்க வேண்டும். அதுபோல அந்த மாணவர்களுடைய படிப்புக்காக ஒன்றிய அரசு செய்வதைப் போல இங்கே ஒரு உண்டு உறைவிடை பள்ளி, ரெசிடென்ஷியல் ஹாஸ்டலோடு சேர்ந்த ஒரு ரெசிடென்ஷியல் ஸ்கூல், அதை துவக்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சார், அரசு விடுதினாலே தரமற்ற உணவு, போதிய அடிப்படை வசதிகள் தொடர்ந்து இது வந்து இந்த ஆட்சின்னு சொல்ல கடந்த ஆட்சி நான் பார்த்துட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா அடிப்படை வசதிகளே முறையா இல்லை. அரசு விடுதினாலே எங்களுக்கு கூச்சமா தான் இருக்கு. இதை மாவட்ட அளவில் எப்படி சார் சரி பண்றது?
அரசு பள்ளி மாணவர்களுடைய விடுதிகள், அதுல இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை, அந்த விடுதி காப்பாளர்கள் அந்த மாணவர்களுக்கு முழுமையாக அரசு தரும் சலுகைகளை தருவதில்லை. அரசு பள்ளி விடுதிகளிலே, ஆதிதிராவிடர் நலத்துறை பள்ளி விடுதிகளிலும், அது பிற்படுத்தப்பட்ட நலப்பள்ளி விடுதிகளாக இருந்தாலும் சரி, அங்கே மாணவர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்று ரோல் காலிலே காட்டப்படுகிற எண்ணிக்கை அளவுக்கு மாணவர்கள் அங்கே இருப்பதில்லை. இதிலே பல புகார்கள் தொடர்ந்து எழுந்த வண்ணம் இருக்கின்றன. இது அரசுக்கும் தெரியும். எனவே இதை களைவதற்கு இன்னும் கூடுதலான நடவடிக்கை நம்முடைய மாவட்ட ஆட்சியர் செய்தது போல சர்ப்ரைஸ் செக் அது வந்து செய்யப்பட வேண்டும். இது மாதிரியான திடீர் ஆய்வுகள் ஆங்காங்கே மேற்கொள்ளப்பட்டால் இந்த பிரச்சனையை ஓரளவுக்கு கட்டுப்படுத்த முடியும்.
சார், திமுக தேர்தல் கீழே உயர்கல்வி படிச்ச மாணவர்கள் கல்வி கட்டணம் வந்து அரசு ஏற்படுத்தி அறிவிச்சிருக்காங்க. போன பட்ஜெட் அதை பத்தி ஒன்றும் சொல்லல, பட்ஜெட் ஒன்றும் சொல்லல. இப்ப மானிய கோரிக்கை வரப்போகுது. இது தொடர்பாக வந்து அரசோட கவனத்துக்கு கொண்டு போயிருக்காங்க.
நிச்சயமாக அது இந்த ஏற்கனவே அவர்கள் வாக்குறுதி அளித்திருந்த விஷயங்களை தவிர வாக்குறுதி அளிக்காத பல விஷயங்களை அவர்கள் செய்திருக்கிறார். குறிப்பாக 7.5% இடஒதுக்கீட்டிலிருந்து மருத்துவ படிப்புக்கு போகிற மாணவர்களுடைய கல்வி கட்டணத்தை முழுமையாக அரசு ஏற்கும் என்ற அறிவிப்பு அவருடைய வாக்குறுதியிலே கிடையாது. ஆனால் வாக்குறுதியிலே இல்லாத ஒரு நடவடிக்கை இன்றைக்கு எடுத்திருக்கிறார்கள். அதுபோல நிச்சயமாக இதையும் அவர்கள் செய்வார்கள். நாங்களும்.